Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சைதாப்பேட்டை திருக்காரணி அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை காரணீஸ்வரர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா சித்திரை பெருவிழா வந்து வெகு சிறப்பாக நடந்துட்டு வருது. ஸோ இன்றைக்கி ஏழாம் நாள் திருவிழா. காலையில் பார்த்தீங்கன்னா திருத்தேரில் வந்து காரணீஸ்வரன் சொர்ணாம்பிகை வலம் வந்தார். ஸோ திருத்தேரில் வலம் வந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த தேர் நிலையில் நிற்கும் மண்டபத்திலே வந்து எழுந்தருளி காலையிலேருந்து இரவு வரைக்கும் பக்தர்களுக்கு காட்சி தந்தாங்க. இப்போ வந்து இரவு வந்து என்னென்ன வாகனம்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி வந்து திருத்தேர்லேருந்து கோயிலுக்கு எழுந்தருள் சிறப்பு அலங்காரத்தில் வந்து எழுந்தருளி காட்சி தராங்க. ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு இரு மாலையும் சொர்ணாம்பிகைக்கு ஒரு மாலையும் போட்டு சுவாமி தெரியாமல் இருந்திருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் அதாவது காரணீஸ்வரரும் சொர்ணாம்பிகை தாயாரும் அருகருகாமையில் அமர்ந்து எவ்வளோ அழகாக வந்து திருத்தேர்லேருந்து கோவிலுக்கு எழுந்தருள்றாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.